Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து வீடியோவில் எண்ணெய் கத்திரிக்காய் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
கத்திரிக்காய் வந்து 1/4 கிலோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரெண்டாக வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீறி விட்டுக்குங்க. ஸோ இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து தண்ணியில் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். பூச்சி இல்லாமல் வந்து பார்த்து கட் பண்ணி போட்டுக்குங்க. சமைக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். காய்கறி வந்து கட் பண்ணுறது தான் கொஞ்சம் லேட் ஆகிடும். எண்ணெய் கத்திரிக்காய் வந்து கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட வந்து விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் வந்து நல்லெண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் விட்டுக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். டொமேட்டோ வந்து 3, ஆனியன் வந்து 2 சாப் பண்ணி சேர்த்துக்குங்க. 10 பல் பூண்டை வந்து அதோட ஸ்கின்னை வந்து எடுத்துகிட்டு பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து சேர்த்துடலாம். ஆனியன் வந்து போட்ட பிறகே வந்து நீங்கள் கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எண்ணெயில் வந்து நம்ம கத்திரிக்காவை நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கி விடுறப்ப தான் ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. கொஞ்சம் சீக்கிரம் வந்து வதங்கிறதுக்காக சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து மாங்காய் வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க மாங்காய் வந்து சேர்க்கக்குள்ளே. ஸோ இது வந்து அம்மாவோட ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேட்ஸில் வந்து சீட் எடுத்துகிட்டு வந்து ஒரு 4-5 டேட்ஸ் வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். டேட்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து லயன் டேட் சிரப் கூட வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ரொம்ப காரமாக இருந்தால் அவ்வளோவா நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து சில்லி பவுட்ரு கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ருங்கிறதுனால ரொம்ப வந்து காரம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் கத்திரிக்காய் வந்து டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு ரீசன்டே வந்து இந்த பவுட்ரு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பவுட்ரு வந்து ஆல்ரெடி நான் செஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் வந்து சொல்கிறேன், அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. தனியா, ஜீரகம், வெந்தயம், ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்குங்க. ஸோ எல்லாமே வந்து வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் 1 இயர் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பவுட்ரு வந்து புளியோதரை, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து லெமன் ரைஸ்க்கெலாம் வந்து சேர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
மீன் குழம்பு, காரக்குழம்பு, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து புளி குழம்புலாம் இந்த பவுட்ரு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்து போடுங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புளி வந்து நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து 2 சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். புளி கரைச்சி போடக்குள்ளே வந்து சால்ட்டு கொஞ்சமாக பத்தாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டேஸ்ட்டு பார்த்துட்டு சால்ட்டு வந்து சேர்த்துக்குங்க. கத்திரிக்காய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கிருச்சு. இது மாதிரி இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த எண்ணெய் கத்திரிக்காய் வந்து புரோட்டா, சப்பாத்தி, பிரியாணிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திக்காக இருக்கிறதுக்காக தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு குக்கரை வந்து மூடி விட்டுடலாம். சால்ட்டு வந்து பத்தலை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து சால்ட்டு கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து குக்கரை மூடி விட்டுடலாம். 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குக்கர் வந்து ஓப்பன் பண்ணக்குள்ளேயே எண்ணெய் கத்திரிக்காய் வாசனை வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து நம்ம டேட்ஸ் வந்து சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் இனிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ புளிப்பாகவும் இருக்கும், நல்லா கொஞ்சம் காரமாகவும் இருக்கும், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ஒரு 10 டேஸ் ஆனாலும் வந்து கெட்டு போகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணங்களில் வந்து பிரியாணிக்கு வந்து சைட் டிஷ்ஷாக இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதே டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.